வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. இன்னைக்கு சண்டே, ஹாப்பி சண்டே. வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல், என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்ய திடீர்னு முடிவு எடுத்தேன். அதனால வந்து திருப்பி இப்போ மாமா கடைக்கு போயிருக்காங்க. காலையில் சொன்னேன், செல்லு விட்டதை கரெக்டாக வேண்டாம்ல, திருப்பி கடைக்கு போயிருக்காங்க. தேங்காய் வந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு என்ன அப்படின்னா பாஸ்மதி ரைஸ், தேங்காய் பால் சாப்பாடு, அப்புறமா சிக்கன் கிரேவி, இதுதான் வந்து பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக, அதாவது ஒரு ஒரு வேலையாக வந்து வெளியே போயிருந்தோம் ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு. அந்த சிஸ்டர் வீட்டில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராம் சீதா பழம், அந்த சீத்தாப்பழம் இருக்கு இல்லைங்களா, பெரிய சீத்தாப்பழம், அது வந்து இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. மாமாட்ட சொன்னேன். ஆனால் உண்மையை சொல்கிறாங்க, இது இவ்வளோ கெட்டியாக இருக்கும், அதாவது அந்த வாது வந்து அவ்வளோ கெட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அதில் ஷார்ட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன், எம்பிஎஸ் ஃபேமிலியில் வந்து அப்லோட் பண்ணுவேன் பாருங்க. அது சுத்தமாக வந்து பிக்கவே முடியல. அவங்களே வந்து வீட்டுக்காரங்களே வந்து பெருக்க மாட்டாங்களாமா, அப்படியே விட்டுருவாங்களாமா. எங்களால் அது வந்து ப பறிக்க முடியாதுங்க, ரொம்ப வந்து காம்பு அது ரொம்ப இதாக இருக்கும், நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாமா கஷ்டப்பட்டு வந்து பறிச்சுட்டாங்க. நான் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டாங்க. சாப்பிட்டேன், நல்லா இல்லை, நல்லா இல்லை. டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா நம்ம சீத்தாப்பழம் நார்மல் சீத்தா இருக்கு இல்லைங்களா, அந்த சீத்தாப்பழம் ரேஞ்சுக்கு வந்து டேஸ்ட் வந்து கிடையாது. பட் ஆனால் வந்து இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, கேன்சர் இது மாதிரி எல்லாம் எதுவும் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. நம்ம நல்லது அப்புறம் சாப்பிடலாம் இல்லையா, சாப்பிட்டாச்சு. ஒரு பீஸ் வந்து அது நாலு பீஸாக மூணு பீஸாக போட்டு ஒரு பீஸ் நானும் பாப்பாவும் சாப்பிட்டு, அப்புறம் மாமா இன்னும் ப்ரஷ் பண்ணல, நான் பண்ணிட்டேன், நானும் பாப்பா பண்ணிட்டோம், நானும் பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்புறமா சாப்பிடலாம், வெறும் வயிறா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டோம். அத்தையும் மாமாவும் அப்புறமா சாப்பிடுவாங்க, அப்புறம் நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் வெங்காயம் கட் பண்ணல, தேங்காய் பால் எடுக்கணும். மாமா வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். நைட்டு சுட்ட சப்பாத்தியும் பூரியும் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுனா இப்போ சாப்பிட்டுக்கலாம். இப்போ டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகுது. இப்போ தான் வந்து நம்ம சாப்பாடே செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மதியம் தானே சாப்பிடுவோம், அதனால ஓகே. சப்பாத்தி இருந்தனால நான் விட்டுட்டேன். வாங்க என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தேங்காய் தேங்காய் வாங்கிட்டு வந்த தேங்காய் வந்து உடச்சி சிரவிட்டேன். இப்போ ஜாரில் போட்டு நம்ம வந்து பால் எடுக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். மாமாட்ட கொடுத்தோம் அப்படின்னா மாமா வந்து பால் எடுத்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் மாவு இருக்குது, இதுலேருந்து ஒரு ஒரு டம்ளர் பால் எடுத்து ஏலக்காய் தட்டி போட்டு பாப்பாவுக்கு ஒரு தோசை, எனக்கு ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அது இப்போ வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவியை தாளித்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடு பண்ணிக்கலாம். Why this குறுக்குறு பார்வை?
நாங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டோம்.
ஏன்?
நீ தானே சொன்ன தேவையில்லைன்னு.
ஆமாம், சரி, அதுக்கு
சொன்னா சொன்னவாக காப்பாற்றணும். அதுக்கு வேலை செய்ய மாட்டோம்.
அதுக்கு சரி வேற?
டிவி பார்க்க போகிறோம், செய்தி பார்ப்போம், படம் பார்ப்போம், டான்ஸ் பார்ப்போம்.
ம் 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 ம்
வேற என்ன?
தேங்காய் பால் அரைச்சிட்டாரு பாப்பா. அப்புறம் என்ன பண்றது, நம்ம தானே பண்ணியே ஆகணும்.
சரி ஓகேங்க, தேங்காய் பால் அரைக்கட்டும்.
தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஆட்டியாச்சு. இது என்னது?
அது உங்களுக்கு ஏன் கீழே ஊத்திட்டா?
எனக்கு வேண்டாம். இல்லை இருக்கட்டும் வை, அப்புறம் அம்மா வந்தாலும் சாப்பிடுவாங்கல்ல. நைட் செஞ்சா தானே. ஆமா பாப்பா, சப்பாத்தி இருக்கு,
அவ அதெல்லாம் ஆகாது அவளுக்கு.
சப்பாத்தி இருக்கு, பூரி இருக்கு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறேன் அப்படின்னா, காலையில சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் பால். அதோட இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்தாத தேங்காய் பால். அதுல வந்து தண்ணி ஊத்தி நம்ம சாப்பாட்டுக்கு வந்து செய்வோம். இதுல வந்து தண்ணி ஊத்துறேன். தோசை ஊத்தி தேங்காய் பால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆ மாசம் ஆயிடுச்சா?
ம் ம்
நாங்க நம்ம நம்ம வீட்டுல இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து கொஞ்சம் வந்து இந்த சைடு இப்படி நடந்து வந்தோம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் தான், தோப்பு.
ஆ தேங்காய் நிறைய கிடைச்சிது. தோப்பு தோப்பு
நம்ம எங்க தண்ணி எடுக்க போனாலும் வண்டியில தான் போவோம். எதுக்கு போனாலும் போயிட்டு வரையில ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் கீழே விழுந்துரும். எங்கத்த என்ன பண்ணுவாங்க, பெரிய இது வெட்டி போட்டிருந்தாங்கன்னா அழகா தூக்கிட்டு வந்துருவாங்க, திருடிட்டு வந்துருவாங்க.
தேடிட்டு வந்துடுறாங்க.
எங்க அத்தை அழகா தூக்கிட்டு உண்மையாலுமே சொல்ல தூக்கிட்டு வந்துருவாங்க. உண்மையாலுமே சொல்ல வாரத்துல ரெண்டு நாளாவது நாங்க தேங்காய் பால் குடிச்சிருவோம், கண்டிப்பா குடிச்சிருவோம்.
ம்
நான் அதே என்ன பண்ணுவேன்னா, இவளுக்கு கொடுத்துட்டு நாங்க வண்டியில போகும்போது தானே சாப்பிட்டே போவேன். வண்டியில போய் நல்லா அப்படியே தேங்காய் பால் நிறைய ஊத்தி ஒரு தோசைக்கு நிறைய தேங்காய் பால் ஊத்தி சாப்பிட்டே வருவேன். இப்பெல்லாம் எப்பயாச்சும் இப்பெல்லாம் எப்பயாச்சும் தான் ஊத்தி சாப்பிட்றேன்.
தோசை ஊற்றி தேங்காய் பால் சாப்பிட போகிறாங்க.
இப்பெல்லாம் எப்பயாச்சும்.
சரி ரெடி பண்ண, அந்த அக்கா வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒருத்தவங்க கொஞ்சம் வரேன் இருக்காங்க ஒரு சிஸ்டர்.
ம்
என் பிள்ளைக்கு இதை ஊத்தி நான் கொடுத்தா தான் அவளுக்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி. தங்கா இப்ப எப்படி மூஞ்சில சந்தோஷம் வர மாதிரி வரணும். இந்தாம்மா
தேங்காய் பால் ரெடி. வாவ், சாப்பிடு. நான் தோசை ஊற்றி வைக்க சொல்கிறேம்மா.
போட்டாச்சு.
போட்டாச்சும்மா. இப்போ நீயும் கையோட சாப்பிட்ற, நான் ஊத்துறவா? எனக்கு என்னமோ தேங்காய் பால் சும்மா சாப்பிட்றதுக்கு தான் பிடிச்சிருக்கு, குடிக்கிறதுக்கு தான். அது ஏன்னு தெரியல, நான் பல் விளக்கிட்டு குடிச்சிக்கிறேன்.
எனக்கு இப்ப எப்படி தோணுதுன்னா, கொஞ்சம் சந்தகம் இல்லாட்டினா கொஞ்சமா அந்த இது வேக வச்சு சாப்பிட்டா இதுல ஊத்தி சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது.
புட்டா
புட்டு இல்ல, ஆஹ் ராகி சேமியா இருக்கு, உடனே செய்யணும். எல்லாமே ஒரே முட்டை இழுக்கிற மாதிரி இருக்கும்.
திங்க முடியாது.
இல்ல இழுக்கிற மாதிரி இருக்கும் வேலை. இது மட்டும் திருப்பி போடுங்க வந்துடுறேன்.
ம் சாப்பாடு வச்சுட்டியா? என்ன சாப்பாடு வைக்கல? சாப்பிட்டாங்க.
கிரேவி
தேங் ஓ சிக்கன் கிரேவி செய்ய போறியா? சிக்கன் கிரேவி ப்ளஸ் என்ன பிரியாணி?
தேங்காய் பால் சாப்பாடு.
தேங்காய் பால் சாதம். தேங்காய் சாப்பாடை பிரியாணி மாதிரி செய்வாங்க, அந்த மாதிரி. அதுக்காக இப்போ
இது பாப்பாக்கு ரொம்ப ஃபேவரட். முன்னாடி அடிக்கடி கொடுத்து விடுவேன் பாப்பாக்கு.
லைட் போட்டிருக்கேன்.
லைட் போடல.
சிக்கன் சிக்கன் ஹாஃப் கேஜி ஏற்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ஒரு கால் கால் கிலோ எடுத்துக்கோங்க.
ஆமா, இது எத்தனை நாளா சிக்கன் கிரேவி போடுவீங்க? உங்க வீட்டுல மட்டனு இந்த வேற ஏதாவது நண்டு யாராவது கால் சூப் இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கால் சூப் வந்து வாங்கினீங்கன்னா திருப்பி வந்து மாமாக்கு இந்த கை கால்லாம் வலிக்குது அப்படிங்கிறாரு. இடையில தான் வாங்கணும். என் பாப்பாக்கு இந்த பத்து நாள் லீவ்ல வந்து ஒரு டைம் எடுத்துட்டு நைட் வச்சிட்டோம்னா காலையில இது பண்ணிக்கலாம்.
சரி ரெடி பண்ணி சிக்கன் கிரேவியை.
ம்.
சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. சிக்கன் ரெடியானனுமே தாளிச்சுட்டுலாம். ஏன் பிரியா பக்கத்து அடுப்பில் வச்சு விடவா?
இப்போ வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியா மேடம் என்ன பண்ண போறாங்கன்னா, நம்ம தேங்காய் பால் பிரியாணி செய்வது எப்படி? தேங்காய் பாலில் டீ போட்டு குடிச்சிருக்கணும்.
டீ போட்டு எவன்டா குடிச்சது?
இப்போதான் நான் இந்த பூரியும் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க பூரிக்கு தேங்காய் பாலுக்கும். கொஞ்ச நேரம் ஊற வச்சு நான் தின்னப்பா, என் புள்ளைய கேளு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவா.
மனுஷன் திம்பானா?
அப்படியே தேங்காய் பால் அப்படி ஊற வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட். சொக்குதடா. இப்ப முதல்ல என்ன பண்ணோம்?
எண்ணெய் ஊத்திக்கிங்க, அப்புறம் நெய் ஊத்திக்கிங்க.
நெய் வேற வாங்கணும்.
நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊத்திக்கிங்க. நெய் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கும்.
அட அந்த வெண்ணெயை ஒண்ணுமே பண்ணல.
இந்த திருப்பூர் ம் அது உருக்கிட்டு அப்படியே நெய்யாயிரு பாப்பா சாப்பிடுவா.
அது எங்க உருக்குற மாதிரியே இருக்கு. எப்படி நம்ம அன்னைக்கு உருக்கி தான் நல்லாவே இல்லையே.
அது இந்த நெய் இது இது பண்ணிக்கலாம். இல்லாட்டினா சப்பாத்தி இது செய்யறீங்களே மறந்துடுறீங்களோ?
ஆஹ் மறந்துடுறோம்.
சரி இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நெய் ரெண்டுமே ஊற்றியாச்சு. லைட்டாக வந்து காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்பைசிலாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சா இலை எல்லாம் போடலாம். ஓகேவா? அந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அரிசி கடை வீதி இருக்கு இல்லைங்களா? நம்ம பெருமாள் கோயிலுக்கு பேக் சைடு வந்து வாங்கணும். நல்லா மணமணக்கும் மணல் மணல் மணலா நெய் அப்படிங்கிற மாதிரி ஸ்மெல் நல்லா இருக்கும்.
என்ன ஸ்மெல் பிடிக்காதுன்னு ஸ்மெல் நல்லா இருக்குங்கிற.
அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். அவங்க அப்படியே எடுத்து ஊத்துறதுன்னா சாப் அந்த தனியா சாப்பிட்றதுல இந்த மாதிரி ஊத்திடுவேன். இந்தாங்க, ஓகேயா?
அப்ப ஆ ஓகே.
எல்லாம் வந்து போட்டுக்கலாம். தள்ளி நின்று கொஞ்சம் எனக்கு தள்ளி நின்றுக்குங்க, தள்ளி நின்று பிடிங்க, பூ சொல்லிட்டேன். லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட மூணு வரமிளகா, நீங்க பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. இஞ்சி பூண்டு வந்து நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். இன்னைக்கு கிரேவிக்கே நான் தட்டி தான் சேர்ப்பேன், இதுக்கு தட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் மா மாநிறமா பொன்னிறமா, சாரி மாநிறமாங்கிறேன், பொன்னிறமா பொன்னிறமா வர வரைக்கும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல வச்சு வணங்கட்டும்.
ஆமா மாநிறமா.
என்னமோ சொல்ல வந்தேன். ம் ஏன் பச்சை மிளகா போடல? இப்போ நான் வரமிளகா போட்டிருக்கேன், உங்களுக்கு பச்சை மிளகா போட சொன்னா உங்களுக்கு பச்சை மிளகா தான் பிரியமா இருக்கு அப்படின்னா நீங்க போட்டுக்கோங்க. நான் ரெண்டு வருஷம் வராது வராது.
ஆனா பச்சை மிளகாவோட டேஸ்ட் எதுக்கு வர்றதில்ல தெரியுமா?
நான் ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
ஆ
நான் வந்து பச்சை மிளகாவே என்னோட vlog ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நான் பிரியாணிலேயே பச்சை மிளகா போட மாட்டேன். அது வந்து என்னோட தலையெழுத்து.
நான் இதை எதுல கண்டுபிடிச்சேன்னா, பச்சை மிளகாவை ரசத்துக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் வச்சு தட்டி போடுவாங்க. அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்கும். ஆனா நம்ம வரமிளகா வச்சு போடும்போது அது அது ஒரு மாதிரியா தான் இருக்குது. அப்பதான் நினைச்சேன்.
அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசம்.
ஆஹ் அப்பதான் நினைச்சேன் நானும், ஓ அப்புறம் இப்படியே பண்ணலாமா அப்படின்னு.
அப்படிதான் பச்சை மிளகா பச்சை மிளகா தான் வந்து நல்லா இருக்கும்.
அப்படித்தான் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது.
ஆனா வந்து உடம்புக்கு வந்து கேடு.
கேடு யாரோட உடம்புக்கு?
என் உடம்புக்கு அதாவது டிரைவரு டிரைவர்ஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லர்ஸ், உட்காந்து அதிகமா வேலை செய்யறவங்க, ஐடி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு
ஆனா ரீல்ஸ்ல சில ஒரு ஒவ்வொரு ரீல்ஸ்ல பார்த்தேன், பச்சை மிளகா டே ஒவ்வொன்றும் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க உறுப்புகளை நமக்கு thanks சொல்லுமாமா.
ம் Thanks சொல்லுமாமா. அந்த தேங்க்ஸே எனக்கு வேண்டாம் சாமி, நான் மட்டும் வேதனை.
நம்ம ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான உடம்புல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது சொல்லுமாமா.
ஓ அப்படியா?
அதனால நான் டெய்லி ஒரு பச்சை மிளகா சாப்பிடலான்னு இருக்கேன்.
நீங்க சாப்பிடுங்க. வாங்கிட்டு வந்து வச்சு டெய்லி ஒண்ணுன்னா கடிச்சு கடிச்சு சாப்பிடுங்க.
சாப்பாட்டுக்கு, டீக்கு, காஃபிக்கு.
நான் சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
இல்லை, காலையில் டீ குடிக்கும்போது ஒரு பச்சை மிளகா,
சி
மதியம் சாப் அப்புறம் டிஃபனுக்கு பச்சை மிளகா,
ம் சாப்பிடு.
காது வழியாக புகை போயிடும்.
காலையில அவ்வளவுதான். அப்புறம்
<laughs>
பச்சை மிளகா நான் எதுலையுமே சேர்த்திக்கிறது இல்லை. வெளியே எங்கேயாவது போனா போடுறாங்க.
மிளகா பச்சி சேர்த்துக்கலாம்,
நான் சமையல் நான் அந்த மிளகா பச்சை மிளகா அது காரமே இருக்காது, அது சேர்க்கலாம்.
காரமாக இருக்காது.
கொடை மிளகா சேர்க்கலாம்.
ஆனால் ஒவ்வொன்றும் காரமாக இருக்கும் தெரியுமா பச்சை மிளகா.
ஆமா, கொடை மிளகா சாப்பிடலாம்.
என்னடி காலு கீழே பிசு பிசுன்னு இருக்கு, அந்த மேட்டை இங்கே தள்ளி விடுறீ.
இந்தாங்க இதை போட்டுக்கோங்க, எனக்கு மேட் வேணும்.
ம் ம் நிற்கவே முடியல என்னமோ.
நீங்க உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் சாட்ஸ் மினி சாட்ஸ்ல போடும்போது கூட பச்சை மிளகா
இப்போ பிரியா செய்யறதுன்னா கிட்டத்தட்ட பிரியாணி தான். தேங்காய் பால் வச்சு பிரியாணி செய்கிறோம். வெஜிடபிள் பிரியாணியை வந்து தேங்காய் பால் போட்டு இது இந்த யா எங்கே பழகின நீங்கள் சொல்லுவாப்போ?
இதா இது எனக்கு பாப்பா வந்து சாப்பாடு முத முதல்ல ஸ்கூலுக்கு போனா பாத்தீங்களா, அப்ப வந்து நாலாவது நாளா வந்து நான் பாப்பாக்கு செஞ்சு கொடுப்பேன் இதை.
இல்லை, இந்த டேஸ்ட் உனக்கு எப்படி பிடிச்சது?
இதா
எங்கே நீ சாப்பிட்டு உனக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சதுன்னு நான் கேட்குறேன்.
இது வந்து நான் முன்னாடி வேலை செஞ்ச கம்பெனில வந்து ஒரு அக்கா செஞ்சு கொண்டு வராங்க.
<laughs>
பேரு சுருதி, அந்த அக்கா பேரு. அந்த அக்கா வந்து இந்த சாப்பாடு செஞ்சு கொண்டு வருவாங்க.
உறுதி இல்லை.
ஆமா, இல்ல அந்த அக்கா கொடுத்துதான் நான் சாப்பிட்டிருக்கேன். அவங்க செய்வாங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நான் சாப்பிட்டது சுருதிக்கா கொண்டு வந்து சாப்பிட்டேன்.
ஆ
சுருதிக்கா கொண்டு வந்து சாப்பிட்டிருக்கேன்.
அதுக்கு முன்னாடிலாம் பிரியா தேங்காய் சாப்பாடுனா அந்த தேங்காவை துருவி போட்டு தான் மேக்ஸிமம் அப்படி தான் செய்வா.
ஆஹ் நான் ட்ரை பண்ணது கிடையாது. அந்த அக்கா வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம் பிரியா, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால பாப்பா ஸ்கூல் போகையில ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி அவ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகையில முக்காவாசி நிறைய நாள் கொண்டு போன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னா இந்த தேங்காய் பால் சாப்பாடு தான்.
தேங்காய் நல்லதுதான், என்ன விலை தான் ஓவரா இருக்குது.
இப்ப வேலையை பார்த்துட்டு தான் வந்து செய்யறது இல்லை, எப்பயாவது செஞ்சுக்கிறது.
ஆமாம்,
மித்தபடி ஒண்ணும் இல்லை. செய்யறதுக்கெல்லாம் நம்மளுக்கு முடையெல்லாம் இல்ல.
தேங்காய் பால் எடுக்கிறதா வேலை, எடுத்துட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷத்து வேலை தான் அது.
நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்றாங்க.
ம் ம் தேங்காய்
அதுதான் பெரிய இதே. அப்பயும் செய்யாம இல்ல, மாசத்துல ஒரு ரெண்டு டைம் நம்ம செஞ்சிருவோம். என்ன அப்ப வந்து அடிக்கடி செஞ்சோம், அப்ப வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைச்சது.
தேங்காய் பால் நல்லா சாப்பிடுவா பாப்பா, அதுக்காகவே செய்யறது.
தட்டுனே இஞ்சி போட்டுக்கலாம்
தட்டின இஞ்சியை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். இப்போ பூண்டை தட்டிக்கலாம். என்ன நீங்க அப்படியே கீழே தட்டுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இங்கெல்லாம் சுத்தம் பண்ணி தான் வச்சிருக்கேன் நான்.
நன்றாக இது உடையும் வரை உடையும், ஸ்லாப் உடையும் வரை தட்டவும்.
அவ்வளவுதான். அப்புறம்
இந்த
லைட் போடுங்க, லைட் போடுங்க.
லைட் படத்துல நேரம் இல்லை, நல்லா தான் வெளிச்சமாக இருக்குது, வெளிச்சம் ஃபுல்லாக இருக்குது, இல்லை பிரைட்னஸ் ஃபுல்லாக இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கப்ப? இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. அதுக்குள்ள செல்லில் ஃபுல்லாகிடுச்சு. வெங்காயம் சேர்த்து எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
வெங்காயம் போட்டு நல்லா வந்து உங்களுக்கு இது பண்ணி விட்டாச்சு, கொத்தி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டாணி, பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் போடணும். பீன்ஸ் இல்லை, அதனால கேரட்டு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாத்தையும் உள்ள அப்படியே மிக்ஸ் பண்ணி
அப்படியே அரிசியை போட்டு உள்ளே போட்டுட்டு நல்லா பெரட்டி
போட்டது வந்து நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுடலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சது தான். நான் தனியாக வந்து தனியாக வந்து இதெல்லாம் இது பண்ணலை.
ரொம்ப லோ ஃப்ளேம்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பாக்கெட்ல இருக்க பச்சை பட்டாணி வாங்காதீங்க யாருமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணலை பட்டாணி. இப்போ காலையில் வாங்கிட்டு வர சொல்லி தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணுவோம் இல்லையா, சூடு பண்ணும்போது பட்டாணி தூக்கி உள்ளே போட்டு ஒரு நாலு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு கனமான பிளைட் அது மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில் என்ன பதம் இருக்குமோ அதே பதம் வந்து வந்துடும்.
ஓ, இப்படித்தான் இப்ப பண்ணியா?
நைட்டே தான் ஊற வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு விசில் விட்டு உள்ளே வந்து சேர்த்திக்கலாம். இருந்தாலும் அது எப்படி நொச நொசன்னு போன மாதிரி ஆயிரும். காய்கறி எப்படி உருளைக்கிழங்கும் காயும் வந்து வேகணும் இல்லைங்களா, அதுக்கு எப்படி இப்போ அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் ஊற்றுவோம். அதனால இதுலயே வெந்துட்டு கொஞ்சம் கடுக்கு கடுக்குன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும்தான் போட போகிறோம், இதில் வேற எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. மசாலா எல்லாம் ஒன்றுமே இல்லை. உப்பு போட்டாச்சு.
அவ்வளோதாங்க. அது கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி அரிசி போட்டுருவாங்க. கொஞ்ச நேரம் வேகணுமா?
ஆமாம், நல்லா தாளிச்சு விட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இந்த காய் இந்த பட்டாணி லைட்டாக வேகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் போதும். இந்த தண்ணி சுண்டுனோடனே நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். உப்பு போட்டிருக்கோம், காயெல்லாம் போட்டாச்சு. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஹையில் வச்சிடலாம் அடுப்பு. ம்
இது என்ன வாங்கிட்டு வந்திருக்கம்மா? ஆமாம், மருமகளுக்கு இப்போ வளையலே இல்லை பாவம்.
ஆ,
கட்டு கட்டா இருக்கு.
ஆயிரம் பேர் வாங்கி கொடுத்தா நான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கு.
பையன் சட்டி இல்லாமல் இருக்கிறேன், அவனுக்கு ரெண்டு சட்டி வாங்கி கொடுக்கலான்னு கிடையாது.
அத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாம்.
டூ சிக்ஸு இல்லை இல்லை
ஏ சோப்பு சோப்பு போடு,
ஆஹா போயிடும்.
போயிரும் போயிரும்.
இந்த கைக்கு போகும்போது உடையும், இந்த கைக்கு வந்துடும்.
சோப்பு போட்டு போடுமா, சோப்பு போட்டு போடு.
டூ சிக்ஸா?
ம் டூ சிக்ஸ் இங்கே.
இல்லை, டூ சிக்ஸ் தான். டூ ஃபைவு சின்னது தான்.
ம் எங்கே வாங்கினீங்க?
சோப் ஃபேன்ஸ் கடையில் தான் வாங்கி.
அங்கே இந்த பையன் இங்கே இல்லை.
இங்கேயா? அந்த கடையா?
ஆ அங்கே அது ரொம்ப லூஸாக கடாமுடான்னு இருக்குது.
எங்கள் அத்தை ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வளையல் வாங்கியிருக்காங்க.
எப்பயுமே வளையல் வாங்கினேன்னா ரெண்டுக்கு ஆறுன்னு சொல்லு.
ஆ ரெண்டுக்கு ஆறு.
ரெண்டுக்கு ஆறா?
ஆ, ரெண்டுக்கு ஆறு அப்படிதான் சைஸு, வளையல் சைஸு.
பாப்பா இந்த அந்த பிஸ்கெட் எடுத்துக்க.
போ வேண்டாம்மா, அவ இப்போ சாப்பிட்டா. ஆ வேண்டாம்.
நல்லா போ.
மாமா வா, பால் ஊற்ற போகிறேன்,
ரெடியா? ஆ, யாருக்கு
வாடா.
தெளிவா சொல்லு. பாலுக்கு போறேன்னா யாருக்கு தெரிய வேண்டாம்ப்பா.
ம்
இப்ப தேங்காய் பால் ஊத்திடுறாங்க. வெந்துருச்சா?
ம் காய் வந்து இந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஊற்றிடலாம், தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றிடலாம்.
ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்ப என்ன பண்ணணும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் வந்து போட்டிருக்கேன். ஏத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ மூணு டம்ளரு கொஞ்சம் வந்து அதிகமா வந்து போட்டிருக்கேன். இதுல அளந்து ஊத்திக்கலாம்.
ஏமா என்ன வேணும்? எதுக்கு
சட்டி இல்லைன்னு சொன்னீங்க.
சட்டி எடுக்கிற காசு
ஜட்டி எடுக்க வைக்கிறேங்க? ஐயோ ஏமா இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? நான் சும்மா
ஜட்டி இல்ல, ஜட்டி எடுத்துக்கோ. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ
பேசாம பேண்ட் சட்டை இல்லைன்னு சொல்லியிருக்கலாமோ?
வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் கணக்கு வரணும். அப்ப ஆறு டம்ளரு ஒரு டம்ளர் எச்சா ஊத்தணும்.
வாவ், தேங்காய் பால் பாரு எப்படி திக்கா இருக்குன்னு.
ம்
ரெண்டு
ம் தெளிக்கணும்.
மூணு அவ்வளோதானா?
இனி தண்ணி தான், இனி தேங்காய் பாலுக்கு நான் போக வேண்டியதான்.
நாலு ஐந்து ஆறு அவ்வளோதானா? ஆறு எனக்கு கொஞ்சம் இருக்குது, எடுத்து ஊற்றிடு.
அது சக்கரை போட்டு பற்றி
அவ்வளோ சக்கரை
வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டம்ளர் கணக்குக்கு ஏழு டம்ளர் வந்து ஊற்றி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு கொதி வந்து கொதிக்கணும். லைட்டாக கொதிக்கணும்.
நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் போய் நின்னுக்குங்க. அது கொதிச்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம்.
அதுவே வெளியில வந்து நம்மளுக்கு கூப்பிடும். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணக்கூடாது இந்த சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? இது அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு நெய் மிஸ் பண்ணியிருப்போம், தூக்கி போட்டிருந்தா. உம் இப்படி கழுவி வந்து திருப்பி கழுவுற போதும்.
இருக்கிற நாலு குண்டா எடுத்து அதில் கழுவிட்டே வச்சுக்கவே தண்ணி செலவு மிச்சம்,
அதுல நெய் இருந்துச்சு, அதனால அதுல ஆமா ஓகேவா?
நல்லா ருசியா இருக்கும்.
இது வந்து இப்போ லைட்டா வந்து ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஸ்மதி ரைஸை சௌரியத்துக்கு ஊற வைக்க கூடாது. இங்க இருங்க, ஊற வச்சு பளபளன்னு நான் எடுத்து வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து கேட்கறது ஃபர்ஸ்ட் முன்னாடியே வந்து என்கிட்ட கேட்கறது என்னன்னா, அதை எப்படி பாஸ்மதி ரைஸ் குழையாம பண்றீங்க அப்படின்னு. இதை வந்து நம்ம தக்காளி வெங்காயம் அறுப்போம் இல்லைங்களா, வெங்காயம் அறுத்து தக்காளி அறுத்து முடிச்சோன்னே கரெக்டா அந்த வெங்காயம் அறுக்கும் போது தண்ணி ஊத்திடணும். தக்காளி இந்த புதினாலாம் அறுத்து நம்ம ஓரம் கட்டும் போது தண்ணி வடிச்சிடணும், அவ்வளவுதான்.
சரி, நீ பக்கத்துலேயே நின்று இதெல்லாம் அறுத்துற, நான் வெங்காயம் அறுத்துட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்து தக்காளி இருக்கிறேன்.
ம் வெங்காயத்தை இடத்துக்கு நீ போய் உட்காந்து இருக்கிற நின்னு இருக்க மாட்டியா?
அதுக்கப்புறம் போயிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு புதிய இருக்கிறேன். அப்போ அது வரைக்கும் ஊறி அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்ததா?
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அது ஆம்பளை தான் செய்வீங்க, பொம்பளை நின்ன இடத்துலயே ரெண்டு செகண்ட்ல செஞ்சிருவோம்.
அப்ப அப்படின்னா நீ சிம்பிளா சொல்லு. ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் வச்சிருந்துட்டு கழுவி ஊத்தி அஞ்சு நிமிஷம்.
அஞ்சே நிமிஷம், அஞ்சே நிமிஷமே அதிகம் தான். இது வந்து உங்களுக்கு டக்குன்னு உடஞ்சிரும், வேற ஒண்ணும் இல்ல, குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்படின்னா நல்லா ப என்ன
என்ன மந்திரமா?
இல்லைங்க, இது என்ன பருப்பு இல்ல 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 உதிரி உதிரியா வந்து வரும்.
பொறு பொறுன்னு வருமா? பரு பொறு பொறு பொறுன்னு. ஓ, இப்போ நீங்க செய்யறீங்களே பாக்குற உதிரி உதிரியா வருதா இல்லை களி மாதிரி ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்க பாக்குறேன்.
என்னைக்கு பாஸ்மதி ரைஸ் உனக்கு ஒட்டி வந்தது?
பார்க்கறோம், நாங்க தான் பாக்குறோம்னு சொன்னோம்ல. பந்தயத்துக்கு நீங்க ரெடியா?
என்னைக்கு பாஸ்மதி ரைஸ் உனக்கு ஒட்டி ஒட்டி வந்தது நீ சொல்லு, நான் நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
சரி இப்ப சரி பந்தயம் கட்டிக்கலாம்.
களி மாதிரி செஞ்சேன் அப்படிங்க, என்னைக்கு நான் செஞ்சு நீ தின்ன சொல்லு.
சரி பந்தயம் கட்டிக்கலாம். இன்னைக்கு நல்லா உதிரி உதிரியா வந்துச்சுன்னா சரியா?
நீ எனக்கு ஐநூறு ரூபா தரணும்டா, வீடியோக்குன்னு கிடையாது.
சரி, உதிரி உதிரியா வந்தா நீ எனக்கு ஐநூறு ரூபா தரணும்.
நான் அங்க
களி மாதிரி வந்தா நீ எனக்கு ஐநூறுரூவா தரணும். உதிரி உதிரியா வந்தா நீ எனக்கு ஐநூறுரூவா கொடுத்துரு. களி மாதிரி வந்தா நீ எனக்கு ஐநூறுரூவா கொடுத்துரு.
நான் ஒண்ணும் நான் களி மாதிரி செய்வேன்னு நான் சொல்லலையே. நீ சொன்ன, நீ வந்து நீ என்னை கேவலப்படுத்தினதுனால என் கேவ நீ என்னை மன உடைச்சல் படுத்தினால நீ எனக்கு ஐநூறுரூவா.
மான நஷ்டீடு வழக்கு போட போறியா?
ஆமா, நீ எனக்கு ஐநூறுரூவா தர. நீ என்ன தரது என்கிட்ட தான் இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
நான் நான் மான நஷ்டீடு எடுக்க என்னை பார்த்து வேணாம் அப்படிங்கிறார் டாக்டர். அப்படி சார் அப்படின்னு போயிட்டா பைத்தியக்காரி மாதிரி சொரியாதடி. சி
ஏன் கிடைக்குங்க இந்த பிள்ளை கூட படுத்தது சரி.
நான் இல்லைன்னா மண்டையில ஒண்ணுமே இருக்காது. பாவம். அதென்ன உன என் பிள்ளைகிட்ட இருக்க மூளையாவது உனக்கு வந்து சேர்ந்து சந்தோஷப்படு. உங்ககிட்ட அது கூட கிடையாது.
ஆமா, உன் பிள்ளைகிட்ட இருக்கிற மூளை நான் எல்லாரும் என்னை கிறுக்கின்னு தான் சொல்லுவாங்க. ம்.
சரி இப்ப என்ன பண்ண, நானு நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
இப்ப நீ நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், போய் நீ வந்து நீ உன் வேலையை பாரு.
அரிசி கொதிச்சதுக்கு அப்புறம் கூப்பிடு. சி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் கூப்பிடு.
அரிசி கொதிச்சதுக்கு அப்புறம் கலந்து விட்டுறேன். இது ரெண்டுக்கும் சும்மா இதுதான். உடனே அரிசி போட்டுருவேன்.
சரி ஓகே. சரி போடு போடு. கொதிக்கல இல்லை, நான் கட் பண்றேன். பார்த்தீங்கன்னா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. கொதிச்சதுமேவும்
அரிசி போட்டுடலாம். ஓகேவா? இந்த வச்சிருக்கிற அரிசியை இப்படி பரவலாக தூவி விடுவோம். இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, ஹையில் வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு போய் அங்கே போய் உட்காந்து டிவி சீரியல் பார்க்கக்கூடாது. படம் போட்டிருக்காங்கன்னு போய் அங்கே உட்காரக்கூடாது. இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் மூடி வச்சுட்டு பக்கத்துலேயே தான் நிற்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும், சீக்கிரமாக தண்ணி சுண்டிடும்.
சரி ஓகே. நான் பிரியாணி ரெடி ஆகிடுங்க, பார்க்கலாம். பிரியாணி சாப்பிடும்போது நான்
ஆ ஆமாம். ம்
இப்போதான் பிரியா சொன்னாங்க அடுப்பில் அப்படி வச்சுட்டு வந்து டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னா. மேடம் உட்காந்து செல்லு பார்த்துட்டு இருக்காங்க. இந்நேரம் அது குழஞ்சு கொல கொலன்னு ஆயிருக்கும். ஏங்க மேடம் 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 காது கேட்காது. இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லும்போது காது கேட்காது. அடியை அடியை பிரியா குட்டி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்றியாடி? அப்ப நான் துணி துவைக்க மாட்டேன்.
துவைக்காத, நானும் போவேன், நீ தானே போவேன்.
அப்படி உனக்கு துணி வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்
வேண்டாமா? சரி என் துணி மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன்.
வேண்டாம்.
என் துணி என் பிள்ளை துணி மட்டும். ரெடி ஆச்சா?
தம் போட்டாச்சு. அடியில் வந்து தோசைக்கல் வச்சு சிம்மில் வச்சு மேலே வந்து நம்ம அந்த உரல் வந்து வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம்.
ரெடி ஆச்சா இல்லையாம்மா?
ம்
வாயை திறந்து சொல்ற அளவுக்கு வாயில வச்சு அடைச்சிக்கிட்டு இருக்கிற.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு?
ஓகே.
கொலக்கலண்ணா ஐநூறுரூவா நீ தரையா நான் தர்றதா?
ம் தம் போட்டிருக்கேன் பக்கி, இன்னும் இருக்கும் நாலு.
எத்தனை தம் போட்டேன்? ஏன் நாங்களாம் தம் போடக்கூட நீங்கள் மட்டும் தம் போடலாமா?
ம் நல்லா இருக்கும்.
ம் எனக்கு கூட எனக்கு ஒரு தம் கொடு. ஆ எனக்கு வேண்டாம். நான் சாப்பிட்டு அப்புறமேட்டு சாப்பிட்டு இப்போ தானே சாப்பிட்டோம். ஒரு மாதிரியா இருக்கு சாப்பிட்டோம். ஓகே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சரி சூடாக இருக்கு போது பிள்ளைக்கு பார்த்து கொடு.
சாப்பிடும் போது வந்து பார்த்து
ஏங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சிக்கன் கிரேவி சாப்பிடலாம் வாங்க. என்னப்பா பிரியாணி
வாங்க, சாப்பாடு ரெடி. தேங்காய் பால் சாப்பாடு சாப்பிடுவோம்.
எங்க தேங்காய் பாலை காணா?
தேங்காய் பாலில் போயிடுச்சு. எப்படி எடுக்கிறீங்க? குத்தி குத்தி லைட்டாக ஒரு ஓரமாக கிளறி விட்டு இது எப்படி ஒரு நிமிஷம்.
ஒரு ஓரம் தான் எடுக்கிறேன். இந்த ஓரம் மட்டும் தான் எடுக்கிறேன். இந்த ஓரம் தான் எடுக்கிறேன். எனக்கு போதும், நான் சாப்பிட்டு. ஆமாம், ம்
ம்
நன்றாக உள்ளது. வாங்க சாப்பிடலாம்.
ஐநூறுரூவா எடுத்து வச்சிரு.
எதுக்கு?
எடுத்து ஐநூறுரூவா நீ எடுத்து வை முதல்ல. உன் தட்டத்தை காமிச்சிட்டு எடுத்து வை.
ம் காமிச்சிட்டேன்.
எடுத்து வை ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நான் எடுத்துக்குவேன்.
அவனை மிதிச்சிருவேன் நானு.
என்னை கொன்றுவேன். நீ தானே பெட்டு கட்டுன, குடு.
நம்ம அப்படியே பழகிக்கோம்.
நீ ஒன்றும் நீ பழகுனதெல்லாம் ஒன்றும் நீ சொல்ல வேண்டாம். எனக்கு ஐநூறுரூவா வேணும்.
எப்படின்னா
அது வேணும். வாங்க சாப்பிடலாம். எனக்கு நமக்கு sunday special சூப்பராக இருக்கும்.
சாப்பிடும்போது பேசக்கூடாது.
என்ன பாட்டு பாடிட்டு வர்றாருன்னு பார்க்குறீங்களா? சிம்புவோட அந்த அந்த படம் ஓடிட்டு இருந்துச்சு, சரவணான்னு நினைக்கிறேன் இந்த படம்.
சரவணாவா இருக்கும். எனக்கு அதில் பாட்டில் ஒரு பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
என்ன பாட்டு?
கடைசி சீன் ஜோதிகா கொண்டே ஃப்ளைட் ஏற்றி விட போவார் அப்பா ஒரு
காதல் வந்தும் சொல்லாமல். அதே எதுக்கு உனக்கு பிடிக்கும்?
அதெல்லாம் ஒரு ஃபீலிங்ஸ்.
என்ன ஃபீலிங்கு?
அதெல்லாம் அதெல்லாம் ஃபீலிங் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, ஏ இது பதினேழு வயசுல வந்த ஃபீலிங்கு, அது முப்பத்தேழு வயசு வரைக்கும் அப்படியே தொடரும்.
முப்பத்தேழு வயசுக்கு அப்புறம் உனக்கு என்ன ஃபீலிங்குன்னு நான் கேட்குறேன். சரி ஓகேங்க, சாப்பிட்டோம், சாப்பிட்டு வந்தாச்சு. ஒரு வழியாக இந்த vlogல வந்து எனக்கு ஐநூறுரூவா கிடச்சதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி வந்து sunday special எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நான் சாப்பாடு நல்லா சாப்பிட்டேன், சாப்பாடு நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறி நிறையா பிடிக்கும் அப்படின்னா காய்கறி நிறையாவே சேர்த்திக்கலாம். நான் ஒரே கேரட்டு ஒரு சின்ன ஒரு உருளைக்கிழங்கு நான் சேர்த்திருக்கேன். ஒவ்வொருத்தவங்க வெஜ்ஜாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கிரேவியை ஸ்கிப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay bye.
பாய்,
இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். Happy Sunday.
happy Sunday.
Okay, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது ஸ்கைப் இருக்கும், பாயிண்ட் கொடுங்க கண்டிப்பாக. பாய்.